கோவளம் அரசு பள்ளி தனியார் பங்களிப்பு ஒரு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட நான்கு வகுப்பறைகள் மற்றும் நவீன கழிவறையை அமைச்சர்கள் அன்பில் மகேஷ் மற்றும் தா.மோ.அன்பரசன் ஆகியோர் மாணவர்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் கோவளத்தில் செயல்படும் அரசு மேல்நிலைப் பள்ளியில் S T S foundation, round table India ஆகிய தொண்டு நிறுவனங்கள் சார்பில் ஒரு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் செலவில் புதியதாக கட்டப்பட்டு நான்கு வகுப்பறைகள், ஆண் பெண் என இருபால் மாணவர்களுக்கான அதிநவீன கழிவறை ஆகியவற்றை பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தா.மோ.அன்பரசன் ஆகியோர் திறந்து வைத்தனர். மாணவிகளுக்கான கழிப்பிடத்தை பார்வையிட்டு தொண்டு நிறுவனம் செயல்பாட்டை பாராட்டினர். கோவளம் ஊராட்சி மன்ற தலைவர் சோபனா சுந்தர் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ், காஞ்சிபுரம் எம் பி செல்வம், திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் S S Balaji, chairman Idhayavarman, S T S foundation நிறுவனர் சுந்தர், பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். மாணவர்களிடையே பேசிய அமைச்சர் தா.மோ.அன்பரசன் கூறியதாவது.
பள்ளிகளிலே கழிப்பறை சரியில்லை, கட்டடங்கள்லாம் சரியில்லைன்னு இங்க சொன்னார். இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் போன பத்து ஆண்டுகள் நானே பல பள்ளிகளுக்கு சென்றிருக்கிறேன் ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பிறகு.
இன்றைக்கு இந்த அளவிற்கு ஒரு வளர்ச்சி பெறுகிறது என்று எங்களுடைய அன்பரசன் எங்களை பாராட்டுகிறார், எங்களை வாழ்த்துகிறார் என்று சொல்லும் பொழுது, உங்களை போன்ற அந்த அமைப்புகள் இங்கே நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பாலாஜி அண்ணன் சொன்னது போலதான் தமிழ்நாட்டில் இன்னும் அது அதிகமாக.